கைரேகை ஜோதிடம்னு சொல்கிறாங்களே, கைரேகை ஜோதிடம் கிடையாது. ரெண்டுமே மனிதனுடைய வாழ்க்கை கண்டறிவதற்கான ஒரு துறையை தவிர ரெண்டு வேற வேற. இப்போ வைத்தீஸ்வரன் கோயில் இது மாதிரி இட இடங்கள்ல வந்து பதினெட்டு சித்தர்கள் வந்து நம்மளுடைய வாழ்க்கை வரலாறை எழுதி வச்சதாகவும் அது ஓலையில் இருக்கிறதாகவும் அதை எடுத்து உங்கள்கிட்ட வந்து பொது காட்டங்களில் வாசித்து கடைசியில் அகத்தியர் உங்களை பற்றி சொல்லியிருக்கிறதுக்கான சாட்சியங்கள் எல்லாம் சொல்லி பாட்டு பாடி நிறைய தலைவர்களுடைய கைகளில் அந்த இந்த ரேகை பெருசாக இருக்கும். சிலருக்கு இங்கேருந்து ஆரம்பித்து கோக்குமாக்கா போயிருக்கும். அவன்லாம் கொஞ்சம் பொதுவாகவே எல்லாருக்கும் இந்த ரேகை இருக்கும். இது வந்து ஆயில் ரேகைன்னு சொல்கிறாங்க. இது வந்து இங்கிலீஷில் Life Line சொல்கிறாங்க. ஆனால் ஆயிலுக்கும் இதுக்கும் தொடர்புல நிறைய பேருக்கு டிவோர்ஸ் ஆயிருது, நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகுறதில்ல, நிறைய குழந்தைகள் இல்லாதவங்களுடைய ஜாதகத்தை கையெடுத்து பார்த்தோம்னா இது பாதி தான் இருக்கும். இந்த இடத்துல ஏதாச்சும் புள்ளியோ தழும்போ வெட்டோ தலை கோடுகளோ ஏதாச்சும் புதுசாக உற்பத்தி ஆச்சுன்னா கடன், நம்பிக்கை துரோகம்.
இப்போ ஒரு சிலருக்கெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா விரல் எல்லாம் இருக்கும், ஆறு விரல் இந்த மாதிரி இருக்கவங்களுக்கெல்லாம். AstroTamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை தொடர்ந்து வந்து ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு ராஜநாடி ஜோதிட முறையில வந்து ஒரு சில விஷயங்கள் பார்க்கலாம். அதாவது வந்து கைரேகை ஜோதிடம், இது வந்து அந்த காலத்துல இருந்தா கூட இப்போ வந்து அது வந்து ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. நிறைய பேர் வந்து அதை பார்க்கறதுக்கு ஆர்வம் காட்டுறாங்க. ஸோ இதை பத்தி வந்து இன்னைக்கு டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதை பத்தி பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு ராஜநாடி கா பார்த்திபன் அவர்கள் இருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்ங்க நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சார், நீங்க வந்து பேர்லயே வந்து ராஜநாடி அப்படின்னு சொல்லி வச்சிருக்கீங்க. நாடிங்கிறது வந்து கையில இருக்கிறது பல்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ கைரேகையும் பத்தியும் நீங்க பேசுறீங்க. ஸோ இதை பத்தி நம்ம நேர்களுக்கு டீட்டெயிலாக சொல்லணும். ரா இந்த கைரேகையில வந்து எப்படி நீங்க ஜாதகத்தை பாக்குறீங்க?
நாடி அப்படிங்கிறது வந்து இப்போ துடிப்பு பேர் தான் நாடி. ஜோதிஷம் அப்படிங்கிறது வந்து சமஸ்கிருத வார்த்தை. ஜோதிஷம் அப்படிங்கிறது தமிழில் எப்படி எழுதுறது?
ஜோதிடம் அப்படின்னு.
டா போட்டால் அது தமிழ் ஆயிரும் இல்லைங்களா? அப்படி அப்படிதான் வச்சுக்கிறாங்க. அப்படிலாம் இல்லை, அது உண்மை இல்லை.
ஓகே
அது ஜோதிஷம் அப்படிங்கிறத நீங்கள் டா போட்டாலும் டி போட்டாலும் அது அது சமஸ்கிருதம் தான். அதனுடைய தமிழ் வார்த்தை வந்து நாடின்னு சொல்கிறாங்க. ஜோதி அப்படின்னா வந்து எல்லை இல்லாத மின்காந்த அலைவரிசை.
ஓகே
இப்போ நம்ம நம்ம லைட் எரியுது இல்லைங்களா, இது வந்து எல்லைக்குட்பட்ட மின்காந்த அலைவரிசை. நம்மளுடைய யூவிலிருந்து ஐஆர் வரைக்கும், இன்ஃப்ராரெட்லேருந்து அல்ட்ரா வயலட் ரே வரைக்கும் தான் நம்ம கண்களால் உணர முடியும் அந்த ரெட்டினானால. அதுக்கு மேலேயே அது கீழே போனால் நம்ம கண்களுக்கு புரியாது. அந்த பார்டருக்குள்ளே இருக்கிறது பேர் லைட்டு. அதுக்கு மேலே போனாலும் கீழே போனாலும் அதுவுமே ஜோதின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த பிரபஞ்சம் முழுவதும் இருக்கக்கூடிய மின்காந்த அலைவரிசை, அந்த துடிப்பு பேர் ஜோதிடம், ஜோதிஷ் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் இறைவன் ஜோதி சொரூபமானவன் சொல்கிறாங்க. அந்த அந்த ஜோதியை பற்றி பேசுறது. அப்போ பிரபஞ்சத்தினுடைய துடிப்பை பற்றி புரிந்து கொள்ளக்கூடிய துறை வந்து ஜோதிஷம். இதை தமிழில் வரும்போது நாடின்னு சொல்லிடுறோம், அவ்வளோதான். அப்போ என்னுடைய த குரு பேர் ராஜகோபால்னால ராஜநாடின்னு வச்சுக்கிறேன். இப்போ நீங்கள் சொல்கிற நாடி அப்படிங்கிறது வந்து ஜீவநாடின்னு சொல்கிறாங்க.
ஓகே.
இப்போ வைத்தீஸ்வரன் கோயில் இது மாதிரி இட இடங்கள்ல வந்து க கௌசிக முனிவர், மச்ச மச்ச முனிவர், அதுக்கப்புறமா வந்து நம்ம அகத்தியர், இது மாதிரி இருக்கக்கூடிய பதினெட்டு சித்தர்கள் வந்து நம்மளுடைய வாழ்க்கை வரலாறை எழுதி வச்சதாகவும் அது ஓலையில் இருக்கிறதாகவும் அது நம்மளுடைய கைரேகையினுடைய கட்டவரல் கைரேகைகளினுடைய அந்த அந்த கோடுகளை வச்சு அதை எடுத்து உங்கள்கிட்ட வந்து பொது காட்டங்களில் வாசித்து உங்கள்கிட்ட கரெக்ஷன் பண்ணி கடைசியில் அகத்தியர் உங்களை பற்றி சொல்லியிருக்கிறதுக்கான சாட்சியங்களெல்லாம் சொல்லி பாட்டு பாடி உங்களுடைய காண்டங்களை வாசிப்பாங்க. அந்த நாடியும் இது இல்லை. அது வந்து ஜீவநாடிங்கிறது வந்து பியூராக வந்து அது வந்து ஓலைகள் சார்ந்த விஷயம். அவங்க வந்து வெறும் கைரேகையை பார்த்து அவங்க உங்களுக்கு பலன் சொல்கிறதுல நேரடியாக உங்களுடைய கைரேகை ஓட்டங்களை வச்சுக்கிட்டு அதில் வந்து மொத்தம் பதினோரு வகையான ரேகைகள் இருக்குது.
ஓகே.
மேரு ரேகை, சுழல், இரு சுழல், சங்கு, திரி திரிசங்கு, இது மாதிரி நிறைய ரேகைகள் இருக்குது. இந்த ரேகைகளினுடைய ஓட்டங்களை வச்சுட்டு இந்த மாதிரி ரேகைகள் இருக்கும்போது அதுக்கான ஓலைகள் எடுத்து உங்கள்கிட்ட படித்து காட்டுவாங்க. என்ன படிப்பாங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு அகத்தியர் வந்து இந்த தானிய ரேகையும் இருசங்கு மேரு தானிய ரேகை இருக்கிறதுனால உங்களுடைய குணம் வந்து குணமாகப்பட்டது வந்து மிகப்பெரிய த விசேஷ குணமாக இருக்குது. நீங்கள் வந்து மக்களுக்காக எல்லாத்தையும் செய்வீங்க, ஒரு பெரிய தலைமை தாங்குவீங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கிறார் அகத்தியர். அதுக்கு சாட்சியமாக சில தகவல்கள் சொல்லிக்கிறாரு. உங்கள் அப்பாவுடைய பேர் வந்து காக்கா கீ கியூ கூக்குல ஆரம்பிக்கும். அதில் இரண்டாவது எழுத்து புள்ளி வச்ச எழுத்தாக இருக்கும், ஆறு எழுத்துக்கள் இருக்கும்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அப்போ நீங்கள் என்ன செய்வீங்கன்னா கற்பனை பண்ணிட்டு கணக்கு போய் இல்லைன்னு சொல்லுவீங்க. அப்போ இந்த ஓலை தூக்கி கீழே வச்சுட்டு அடுத்த ஓலை படிப்பாங்க.
ஓகே.
அப்போ சாச்சா சீச்சி சூச்சுன்னு சொல்லிட்டு அஞ்சு ஆறு எழுத்து ரெண்டாவது புள்ளி இல்லைன்னு சொல்லுவாங்க. நீங்கள் கணக்கு பார்ப்பீங்க. அது மாதிரி ஒரு நாலு இலையை எடுத்து வச்சுட்டு உங்கள் அப்பாவை பற்றி புரிஞ்சுக்கிட்டு இது மாதிரி ஒவ்வொன்றா எடுத்து வச்சுட்டு கடைசியாக மொத்த இதையும் படிப்பாங்க. அப்போ உங்கள் அப்பாவோட பேர், அம்மாவோட பேர், நீங்கள் அதெல்லாம் வரும். இது வந்து உங்களுக்கு ஜீவநாடின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஓலை வாசிப்பு முறை. இது வந்து ஏற்கனவே எழுதி வச்சதா சொல்கிறாங்க. இதெல்லாம் எப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் நிறைய அந்த அந்த இடத்துக்கே கூட வாங்க, கூட்டு போகிறேன், வாங்க நம்ம பேசலாம். ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்குறது அது இல்லை, இது வந்து ஜோதிடமும் இல்லை. இப்போ நம்ம இந்த கைரேகை அப்படிங்கிறது ஜோசியம் சொல்கிறாங்களே, கைரேகை ஜோதிடம்னு சொல்கிறாங்களே, கைரேகை ஜோதிடம் கிடையாது.
ஓகே.
ஜோதிடம்ங்கிறது வந்து வான் பொருள்கள்னு சொல்கிறாங்க. அஸ்ட்ரோ அஸ்ட்ரோனாமிக்கல், Astrology, இது எல்லாமே வந்து வான் கிரகங்களை பேஸ் பண்ணி காலங்களை புரிந்து கொண்டு அதுக்காக மனிதனுக்கு பலன் சொல்றது.
ஓகே.
இது வந்து என்னன்னா கை ரேகைகளை புரிந்து கொண்டு சொல்றாங்க. இது வந்து ஹஸ்தம்னு சொல்றாங்க. ஹஸ்தம்னா ரேகைன்னு அர்த்தம். அப்ப ரேகை சாஸ்திரம். அப்ப ஜோதிடத்துக்கும் ஹஸ்தத்துக்கும் சம்பந்தம் கிடையாது. ரெண்டுமே வந்து மனிதனை குறிப்பிடுவது, ரெண்டுமே மனிதனுடைய வாழ்க்கை கண்டறிவதற்கான ஒரு துறையை தவிர ரெண்டு வேற வேற.
ஓகே.
ஆனா இந்த ஜோசியத்திலையும் இந்த கைரேகைகளையும் நாங்கள் எதுக்கு இந்த கிரகங்களை பேஸ் பண்றோம்னா ரெண்டு கோடு வேர்டு தான். இது வந்து ஒரு குறியீடு. எக்ஸ்ன்னு ஒன்று போடுறோம். அல்ஜிப்ரால கால்குலேஷன் பண்றப்ப எக்ஸ் எழுபது என்க அப்படின்னு எழுதி வைக்கிறோம். அப்படி எக்ஸ் அப்போ ஒரு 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 காமெடி இருக்குது. அப்போ மிஸ்ட்டு எந்திரிச்சு கேட்குறான், மிஸ் நேற்று எக்ஸ் எண்பதுன்னு சொன்னீங்க, இன்னைக்கு எழுபத்தொம்போதுன்னு சொல்றீங்க, எது உண்மைன்ற மாதிரி. இது வந்து ஒரு மாறிலின்ற மாதிரி இந்த கிரகங்களை வந்து காரகம்னு சொல்றோம் இல்லைங்களா. இப்போ வந்து ஒரு இப்போ ஒரு ஒரு மனிதனுக்கு வந்து ஒரு ஜாதகத்தை பார்க்குறோம், நம்மளுக்கு இப்போ கிரக காரங்களே தெரியாது. ஒரு ஜாதகத்தில் ஒரு ஒரு கிரகம் வந்து ஒரு முக்கியமான இடத்துல இருக்குது, அவங்க அப்பாவுக்கு பிரச்சனை. அதே கிரகம் இன்னொருத்தனுடைய ஜாதகத்தில் அங்கே இருக்குது, அவங்க அப்பாவுக்கு பிரச்சனைன்றப்ப அப்போ அவங்க அப்பாவுக்கு பிரச்சனை கொடுக்கக்கூடிய கிரகம் எதுன்றதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு அப்பா காரகம்னு வைக்கணும், அது சூரியன்னு சொல்கிறோம் இல்லைங்களா. அப்போ கைரேகை தொடர்ந்து பார்க்குறப்ப ஒரு சில இடத்துல ஒரு சில கோடுகள் இருந்துகிட்டே இருந்துச்சுன்னா அவங்க அப்பாவுக்கு பிரச்சனை வரப்போ அதுக்கு சூரிய கோடுன்னு வை, கோடு வேடு ஒன்றாயிருச்சுங்களா. இப்போ நான் இது தனித்தனியாக படிக்க தேவையில்லை. இப்போ சூரியனுக்கான காரகத்தை மட்டும் நான் தெரிஞ்சு வச்சுக்கிட்டேன்னா ஜோசியத்தையும் கற்றுக்கலாம், கைரேகையும் கற்றுக்கலாம். அதனால தான் அந்த அந்த கிரகத்தை பயன்படுத்துகிறாங்களே தவிர கிரகத்துக்கும் கைரேகைக்கும் சம்பந்தம் இல்லை. அப்போ பேசிக்காக வந்து நீங்கள் ஜோசியத்தை கற்றுக்கிட்டீங்கன்னா ஜோசியத்திலே ரெண்டு வகையான ஜோசியம் இருக்குது, ரெண்டுல மூணு நாலு வகை ஜோசியம் இருக்குது. இப்போ ஒரு ஒரு ஜாதகத்தில் நான் போன நாலு வீடியோவில் சொன்னது போல் ஒரு கிரகம் இப்படி இருந்தா அந்த கிரகம் கெட்டு போச்சுன்னா நல்லா இருந்தா இப்படின்றதெல்லாம் விட்டுட்டு ஒரு கிரகத்தினுடைய காரகம் என்னன்றதை மட்டும் தெரிஞ்சுக்கணும். இப்போ வந்து பாவக ரீதியா பலம், பலமின்மை, சுபர் பார்வை, அசுபர் பார்வை, சுவர் பார்த்ததுனால அவர் சுபத்துவம் அடைஞ்சிட்டார், இந்த மாதிரி எந்த குழப்பமும் இல்லாமல் ஒரு கிரகம் என்ன காரகம் கொண்டது, அந்த கிரகத்தினுடைய நன்மை மற்றும் தீமையான காரகங்கள் ரெண்டையும் நீங்க புரிஞ்சுக்கணும். அப்ப சந்திரன் உடனே நீங்க வந்து அதுக்கான முக்கிய கார கருணை, காருண்யம், தாய்மை ரெண்டுமே.
பாசிட்டிவ் சைடே பார்க்காம நெகட்டிவ் சைடு.
ஏன்னா ஒரு கிரகம்ங்கிறது வந்து ரெண்டையும் செய்யும். ஏன்னா அந்த கிரகம் ஆள் கிடையாது, அந்த கிரகம் ஒரு செய்யறதும் கிடையாது. அந்த கிரகத்தை வைத்து நம்ம புரிந்து கொள்ளக்கூடிய தகவல் இது. அப்போ ஒரு பெரிய ஒரு ஆபீசர், ஒரு பெரிய ஒரு ஆளை வந்து ஒரு ஒரு நாட்டினுடைய தலைவன் ஆக்கிட்டாங்க அப்படின்னா அவர் என்ன நல்லது மட்டுமா செய்வார்னா அவருடைய குணத்தை தான் செய்வார். சரிங்களா? அவருடைய குணத்துக்கு தகுந்த மாதிரி எல்லா வேலையும் செஞ்சுட்டு போயிடுவார், பவர்ஃபுல்லாக செய்வார். அந்த கிரகங்கள் தன்னுடைய குணத்தை மொத்தத்துக்கு வெளிப்படுத்தும். அப்போ ஒரு ஜாதகத்தில் எப்படி ஒரு கிரகம் பவராக இருக்கோ அதே கிரகம் இந்த கையில பவராக இருக்கான்னு கண்டுபிடிக்கிறது தான் ஜோசியம். கைரேகை, கைரேகை சாஸ்திரம்னு சொல்றோம். அப்போ வேற ஒன்றும் இல்லை, இதில் வந்து சிம்பிள், இது எல்லாத்துக்கும் புரிஞ்சதுதான். இது வந்து சுக்கிர விரல், இது வந்து குரு விரல், இது வந்து சனி விரல், இது வந்து சூரிய விரல், இது வந்து ச புதன் விரல்.
ஓகே ஓகே
அப்போ இந்த இந்த கோடுகளுக்கு நேராக இருக்கக்கூடிய சின்ன இந்த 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 மாதிரி சின்ன சின்ன மேடு இருக்குல்ல, கை வேலை பார்த்தா அதில் காப்பு காய்க்கலைங்களா, அந்த இடம் பேர் மேடு. அப்போ புதன் விரலுக்கு நேராக இருக்கிறது புதன் மேடு, சூரிய விரலுக்கு நேராக இருக்கிறது சூரிய மேடு, சனி விரலுக்கு இருக்கிறது சனி மேடு, குருவுக்கு இருக்கிறது குரு மேடு, சுக்கிரனுக்கு இருக்கிறது சுக்கிர மேடு.
ஓகே.
இப்போ இந்த இடத்துல புள்ளியோ மச்சமோ வெட்டோ தழும்போ கோடோ கட்டமோ உடுக்கையோ, இப்போ என்ன சொல்லுவாங்கன்னா நிறைய பேருக்கு உடுக்கு ரேகை இருந்தால் கோடீஸ்வரன், அதிர்ஷ்டசாலியா உங்களுக்கு ரேகையை பாருங்கள், இன்ட்டு குறியீடுகள் இருந்தால் கோடீஸ்வரன் சொல்லுவாங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. உங்கள் ஜாதகத்தை உங்கள் கையில் சும்மா வலுவலுன்னு இருந்துச்சுன்னா ஓரளவுக்கு நல்ல வாழ்க்கை. எங்கேயாச்சும் கோடு கீடு உங்கள் கையில் பார்த்துட்டீங்கன்னா பஞ்சாயத்தான வாழ்க்கைன்னு அர்த்தம். சிம்பிள், ஓகேங்களா? அப்போ கைரேகை என்பது அந்த ரேகை அந்த கிரகங்களை பலமாக்கி இருக்குதுன்றது அர்த்தம். அப்போ எடுத்து பார்க்குறோம், இந்த விரலுக்கு நேராக அந்த இடத்துல ஒரு கோடு இருக்குன்னு வைங்களேன். அந்த கையை இப்படி மட்டமாக வச்சோம்னா கோடு இருக்கா, லைட்டாக அப்படி லூஸ் விட்டோம்னா அந்த இடத்துல ஒரு சின்ன நைஸாக ஒரு கோடு ஓடுதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த கோடு வந்து சூரிய ரேகை. ஏன்னா இந்த சூரியன் விரலுக்கு நேராக சூரிய ரேகை. சூரியன்றது தந்தையை குறிக்கிறது நம்ம பேசிக்காக ஜோசியத்தை தெரியும். அப்போ இந்த சூரியன் உங்கள் ஜாதகத்தில் பவராக இருந்தால் தான் இந்த கோடே வரும். அப்போ நீங்கள் வந்து அரசு உத்தியோகத்திற்கோ சொந்த தொழிலுக்கோ இல்லைன்னா உங்களுடைய பூர்வீக தொழிலை செய்யக்கூடிய தகுதிக்கு ஆகிட்டீங்க. உங்கள் அப்பானால உங்களுக்கு யூஸ் இருக்காது. அப்போ சூரியனுக்கு நம்ம அங்கே என்ன பலன்லாம் பாசிட்டிவ் நெகட்டிவ் சொன்னோமோ அதெல்லாம் இங்கே அப்ளிகபிள் ஆயிரும். ஓகேங்களா? அப்போ இந்த இடம் வந்து சனி ரேகை. இந்த சனி ரேகை சிலருக்கு இங்கேருந்தே ஆரம்பிச்சு இப்படி ஓடும், கீழே மணிக்கட்டுலேருந்து ஆரம்பிச்சு நேராக நடுவிரலுக்கு போக்கி ஓடும். அவங்க வந்து பிறந்ததுலேருந்து சாகிற வரைக்கும் ஒரு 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 நல்ல ஒரு நிலைமையிலேயே, நான் சொல்ற தொழில் ரீதியாக. ஏன்னா சனி என்பது ஜீவனக்காரகன், தொழில்காரகன். அப்போ த சனி என்பது விதி ரேகைன்னு சொல்கிறாங்க இதை. அப்போ என்னோட விதி எப்படிப்பட்டது அப்படின்னா, நான் இங்கேருந்தே ஆரம்பிச்சு நான் பிறக்கிறப்பே ஓரளவுக்கு நல்லவன், நல்ல வெல்த்தானவன், செல் செல் செழிப்பானவன், அப்படியே மேலே போகிறான். நிறைய தலைவர்களுடைய கைகளில் அந்த இந்த ரேகை பெருசாக இருக்கும். சிலருக்கு இங்கேருந்து ஆரம்பிச்சு கோக்குமாக்கா போயிருக்கும், அவன்லாம் கொஞ்சம் கோ கோக்குமாக்கா ப கஷ்டப்படுவான். ஒரு அது எப்போ நேரம் ஆகுதோ அப்புறம் வந்து நல்லா இருப்பான் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அப்போ சூரிய ரேகை இருக்க இல்லாமல் இருப்பது சிறப்பு. ஏன்னா குடும்பத்துக்குள்ள அப்பாவுடைய அன்பு கிடைக்கும். ஒருவேளை இருந்தால் அப்பாவுடைய அன்பு கிடைக்காது, ஆனால் பவர்ஃபுல்லான ஆளாயிருவார் அவர். சிலருக்கு சூரிய ரேகையும் சனி ரேகையும் இங்கேருந்தே ஆரம்பிச்சு போகும். ரெண்டு அப்படி கவட்ட மாதிரி ரெண்டும் அழகாக பெரிய பெரிய தலைவர்களாக இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு அது சூரியன் சம்பந்தமான எல்லா பிரச்சனையும் வந்தே தீரும். அவங்களால ஒன்றுமே.
லைஃப்பில் வந்து ஒன்றுமே பண்ண முடியாது.
அப்போ சனி பவர் ஆச்சுன்னா என்ன நடக்கும் அப்படின்னா, சனி பவர் ஆச்சுன்னா வந்து பெரிய தலைமையான ஆளாக இருப்பான், கடைசி வரைக்கும் போராடி ஜெயிப்பான், சர்வைவல்ல பெரிய ஆளாக இருப்பான், ஃபிட்னஸில் இருப்பான், தானாகவே முயற்சி செஞ்சு பெரிய ஆளாவான், எல்லாம் ஓகே தான். ஆனால் இவனுடைய குடும்பத்தில் எப்போ பார்த்தாலும் வந்து ஏதோ ஒரு செய்வனம் வச்சுட்டான், மருந்து வச்சுட்டான், மாயம் வச்சுட்டான். சில குடும்பங்களை சொல்கிறாங்களே, எதை சொன்னாலுமே விளங்கல சார், எப்படி வாழ்ந்த குடும்பம் தெரியுமா, நாங்கள் எங்கள் குடும்பத்தை எங்கள் நாங்கள் வந்தாலே கூட்டமாக தான் சார் வருவோம். ஒரு திருவிழானா எங்கள் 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 தெரு ஃபுல்லாக ஆளு படுத்து கிடப்பாங்க சார், பாயை போட்டுக்கிட்டு கே கே கேன்னு உங்கள் ஒரு ஊர் மாதிரி இருப்போம் சார் நாங்கள். ஒரு நாதி இல்லை, வீட்டை திறக்கு திறந்து கூட்டுறது, ஒரு விளக்கேற்றுறது கூட ஆள் இல்லை வீட்டிலன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சனியினுடைய பவர்.
இப்ப அரண்மனை மாதிரி வீடு இருக்கும், அதுக்குள்ள ஒருத்தர் தான் இருப்பாங்க.
இப்போ ஒருத்தர் கூட இருக்க மாட்டாங்க, இல்லைன்னா யாராச்சும் ஒருத்தர் இருப்பான், அவனும் என்னைக்காச்சும் ஒருத்தன் வருவான், என்னைக்கா அப்படி அப்படி ஆயிருந்த சனி வந்து பவர் ஆகும்போது என்ன பட பட படப்பட உடச்சு காலி பண்ணி விட்ரும். சித்தப்பா பெரியப்பா எல்லா பேரும் அவன் வீட்டு பிள்ளை இவன் வீட்டு பிள்ளை எல்லாம் ஒன்றா படுத்து தூங்கியிருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தன் இருக்க மாட்டான், அவன் ஃபாரின்ல இருப்பான், அவன் சித்தப்பன் அங்கே இருப்பான், சித்தப்பன் சித்த பேர், இந்த மாதிரி உடம்பு போகிறது இந்த சனி. அப்போ சனியினுடைய அந்த ஜீவனம் பவர் ஆயிரும், ஆனால் குடும்பம் என்ன ஆயிருங்க, செதஞ்சிரும். நிறைய பேர் ஊரை விட்டு வெளியே போயிடுவாங்க. நிறைய இந்த குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா அடுத்து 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 மாறுபட்ட கல்யாணங்கள்னு சொல்லக்கூடிய இந்த ஜாதி மாறி மாறி கல்யாணம் பண்ணி அப்படியே டோட்டலாக அந்த ஜெனரே ஜெனரேஷனை உடச்சிரும். இந்த பதிமூணு தலைமுறைகளுக்கு பிறகு ஒரு குடும்பம் உடஞ்சிரும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த தலைமுறையில் வந்து பிறக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ தலைவர்களாக இருப்பானுங்க, வெளியே சொசைட்டியில் பெரிய ஆளாக இருப்பான், ஆனால் இங்கே என்னவா அப்படின்ற மாதிரி இருக்குது. அப்போ இது இந்த விரல் வந்து குரு விரல். குரு என்பது குழந்தையை குறிக்கக்கூடியது, புத்திரக்காரகன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கௌரவத்தை குறிக்கக்கூடியது. இதில் ஏதாச்சும் ஒரு கோடு வந்துச்சுன்னா கௌரவத்துக்கு பங்கம் வரப்போகுதுன்னு அர்த்தம். ஏதோ ஒரு அசிங்கப்பட போகிறாங்க, அவமானப்பட போகிறாங்கன்னு அர்த்தம். குழந்தை பிறக்கல பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். ஆனால் நாலு பேருக்கு தெரிகிற அளவுக்கு நான் பாப்புலர் ஆவாங்க. ஆனால் எப்போ பார்த்தாலும் அவமானம் வந்துருமோ, அசிங்கம் வந்துருமோ அப்படின்னு பயமாக இருக்கும். சரி, நிறைய குழந்தைகள் வந்து தாழ்வு மனப்பான்மையில் இருக்கும். இந்த தாத்தா வீட்டில் வளர்றது, பாட்டி வீட்டில் வளர்றது, ஹாஸ்டலில் வளர்றது, நிறைய சின்ன வயசில் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாகிறதெல்லாம் இந்த குரு பவராக இருக்குது. அப்போ ஜாதகத்தில் குருச்சந்திரன் இருந்தால் எப்படியோ அதே மாதிரி இந்த குரு விரல்ல புள்ளி கோடு எங்கேயாச்சும் இருந்துச்சுன்னா ஏதோ ஒரு சம்திங் ஏதோ டிஸ்டர்ப் ஆக போகிறாங்க, பர்சனல் லைஃபுக்குள்ளே அவமானப்பட போகிறாங்கன்னு அர்த்தம். அப்போ இந்த புதன் விரல் என்பது காதல், சொத்து, இது மாதிரி வில்லங்களை குறிப்பிடுறது.
அந்த லைனை தவிர மச்சம் இருந்தாலுமே
மச்சம், புள்ளி, வெட்டு, தழும்பு, சரிங்களா? இப்போ நேற்று ஒருத்தங்களுக்கு பார்த்தேன், இந்த இடத்துல ஒரு மாதிரி கச கசன்னு இருக்குது, என்னம்மா இப்படி ஆகி போச்சுன்னு கேட்டேன். கீழே விழுந்தேன், கல் குத்திருச்சு அப்படின்னு. அதுலேருந்து என்ன பிரச்சனை, அதுலேருந்து என் புருஷனோட நான் இல்லைங்கிறது. ஓகேங்களா? அப்போ என்னன்னா ஏதோ ஒன்று சம்திங் இங்கே நடந்துச்சு அப்படின்னா அது நம்மளுடைய வாழ்க்கையில் மாறப்போகுது. அப்போ இந்த இந்த விரல் வந்து கல்வியையும் காதலையும் சொத்துக்களையும் குறி. இந்த இடத்துல ஏதாச்சும் புள்ளி தழும்புலாம் இருந்துச்சுன்னா அதில் பிரச்சனை வரும். இதுக்கு ஒரு நேராக வரக்கூடிய கோடு வந்து என்னுடைய இன்டெலிஜென்ட்டை கூடும். ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வரும். அப்போ இந்த இந்த விரல் வந்து சுக்கிர விரல். இங்கே எங்கேயாச்சும் புள்ளி தழும்பு வெட்டு தழும்பு இருந்துச்சுன்னா குடும்ப வாழ்க்கை அவ்வளோ சிறப்பாக இருக்காது. இது வந்து பேசிக்காக புதுசு புதுசாக வரும். இப்போ உங்கள் ஜா கை என் கையெல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு வேறு மாதிரி இருக்கும். ஆனால் பொதுவாகவே எல்லாருக்கும் இந்த ரேகை இருக்கும். இது வந்து ஆயில் ரேகைன்னு சொல்கிறாங்க. இது வந்து இங்கிலீஷில் Life Line சொல்கிறாங்க. ஆனால் ஆயிலுக்கும் இதுக்கும் தொடர்புல நிறைய பேருக்கு வந்து அது காவாசி தான் இருக்கும், அரைவாசி தான் இருக்கும், முக்கால்வாசி தான் இருக்கும். ஆனால் அவங்களாம் வந்து தொண்ணூறு வயசு வரைக்கும் இருப்பாங்க. ஆனால் மேக்ஸிமம் இந்த ரேகை எங்கெல்லாம் வளர்ந்துருக்குதோ கடைசி வரைக்கும் இங்கே ஆரம்பிச்சு இங்கே வரைக்கும் அழகாக வந்திருக்குதோ அவங்களுடைய ஃபேமிலி லைஃப் நல்லாயிருக்கும். எங்கே பாதியில் வெட்டுதோ அவங்க வந்து சரியாக ஃபேமிலியில் இருக்கிறது இல்லை. நிறைய பேருக்கு டிவோர்ஸ் ஆயிருது, நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகுறது இல்லை. நிறைய குழந்தைகள் இல்லாதவங்களுடைய ஜாதகத்தை கையெடுத்து பார்த்தோம்னா இது பாதி தான் இருக்கும்.
குழந்தையிலே இருக்காது நிறைய பேருக்கு. அவங்களோட கையை எடுத்து பார்த்தோன்னா பாதி தான் இருக்கும். அப்போ எல்லாரும் உங்கள் கையை எடுத்து பார்த்து பாதி பாதி இருக்குன்னு கஷ்டப்படாதீங்க. இது வந்து குடும்பத்துக்குள்ள நடக்கக்கூடிய பிரச்சனையும் இண்டிகேட் பண்ணலாம். இது வந்து ஆயில் ரேகை. இதுக்கு இங்கேருந்து ஆரம்பிச்சு இங்கே வரைக்கும் வர்றது வந்து இருதய ரேகை. ஹிருதய ரேகைனா வந்து ஆட்டிடியூட சொல்றது. ஹிருதயம்னா ஹார்ட் பிரச்சனை வந்துடலாம் நினைக்கக்கூடாது. வந்து இருதயம் ஒரு ஒரு மாதிரி பலமான இதயம் கொண்டவன் அப்படின்னு சொல்றாங்களா, இரும்பு இதயம் கொண்டவன், அந்த மாதிரி ஒரு இதயம். இது வந்து என்னன்னா இந்த ரேகை வந்து நம்மளுடைய ஆட்டிடியூட, மனோதிடத்தை சொல்றது. இது ஆரம்பிச்சு இங்க வரைக்கும் கரெக்டாக இங்க வரைக்கும் உள்ள வந்துருச்சு அப்படின்னா ஓரளவுக்கு ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருப்பாருன்னு அர்த்தம். கொஞ்சம் இடையில இடையில பிரேக் ஆயிடுச்சுன்னா கான்ஃபிடென்ட் லெவல் கம்மி, அடிக்கடி உடஞ்சு போயிடுவார். அப்போ இவரை வந்து சரி பண்ணி சரி பண்ணி தான் கொண்டு வரணும்னு அர்த்தம். இது வந்து புத்தி ரேகைன்னு சொல்கிறாங்க. என்னோட இன்டெலெக்சுவல் இந்த இந்த குடும்பம் இந்த இந்த வாழ்க்கையை நான் எந்த அளவுக்கு புத்திசாலித்தனமாக கையாளுறேன், யார் யார்கிட்ட எப்படி பிஹேவ் பண்ணுறேன், யாரை கைப்பற்றி வேலையை வாங்கிக்கிறேன், எவன் தோளில் கை போட்டு எவன்கிட்ட நயந்து பேசி வாங்கிறேன்றதெல்லாம் இந்த ரேகை. அப்போ இந்த ரேகை இந்த ரேகை இதெல்லாம் இதெல்லாம் வந்து நம்ம மூணு ரேகை கண்டிப்பாக இருக்கணும். ஒருவேளை இந்த ரேகை கம்மியாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பிரச்சனை. அதுக்கப்புறம் இந்த இடம் பேர் வந்து சந்திரன், சந்திரமேடு. இந்த சந்திரமேட்டில் இங்கேருந்து இப்படி ஒரு கோடு இருக்கும். இல்லைன்னா இந்த இடத்துல நைஸாக ஒரு கோடு ஓடும். இப்படி தான் அவங்க ஃபாரின்ல இருப்பாங்க. ஏன்னா சந்திரன் பலமாயிருச்சு. அப்போ சந்திரன் பலமானவங்க ஃபாரின்ல தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஐடியில் இருக்கலாம், ஃபுட் இண்டஸ்ட்ரீஸ் இருக்கலாம், டிரான்ஸ்போர்ட்டில் இருக்கலாம், வெளிநாடுகளுக்கு போயிட்டு வரலாம். இது மாதிரி சந்திரனுடைய பலம். அப்போ இந்த இடம் சுக்கிரன், இந்த இடம் சந்திரன், இந்த இடமும் இந்த இடமும் செவ்வாய், நடுவில் வரக்கூடிய பெல்ட் வந்து செவ்வாய். இந்த இடத்துல ஏதாச்சும் புள்ளியோ தழும்போ வெட்டோ தல கோடுகளோ ஏதாச்சும் புதுசாக உற்பத்தி ஆச்சுன்னா கடன், நம்பிக்கை துரோகம், ஏமாற்றங்கள், இது மாதிரி நிறைய சிக்கல்ல மாட்டிக்கிறாங்க. அப்போ ஒரு ஜாதகத்தில் அந்த கிரகத்துக்கு என்ன காரகமோ அந்த காரகத்தை ஃபுல்லாக அதில் போட்டுக்க வேண்டியது. அதனுடைய நல்லது கெட்டது எல்லாமே நடக்கும்.
ஆரம்பத்துல இருந்தே ஒரே ரேகை தானே இருக்கும்.
இல்லைங்க, மாறுங்க மாறுங்க. இப்போ வந்து உங்களுக்கு சாதாரண ஜாதகம் மாறாது. ஜாதகத்துடைய கோச்சாரத்தை ஐநூறு வருஷ கோச்சாரத்தை நமக்கு இங்கனைக்கே அனுமானிக்கலாம், மாறவே மாறாது. ஆனால் கைரேகை மாறிக்கிட்டே இருக்கும். அதனால தான் கைரேகையில் முழுசாக சில விஷயங்களை சொல்ல முடியறதில்ல. இப்போ உதாரணத்துக்கு இந்த இடத்துல ஒரு புள்ளி வந்திருக்கு இல்லைங்களா, எனக்கு இந்த புள்ளி வந்து எனக்கு இல்லை, இப்போ புள்ளி வந்திருக்கு. அப்போ இது வந்து சந்திரமேடு. இப்போ எங்கள் அம்மாவுக்கு ஏதாச்சும் ஒரு பெரிய பிரச்சனை வரணும்னு எனக்கு விதி, சரிங்களா?
ஓகே.
அப்போ எங்கள் அம்மாவுக்கு ஒரு பெரிய ஆப்ரேஷன் இப்போ பண்ணேன், சரிங்களா? அப்போ இந்த இந்த புள்ளி இங்கே இருக்கா? ஒருவேளை அந்த புள்ளி மறையலாம், மறையாம கூட போகலாம். ஏன்னா எங்கள் அம்மா இன்னும் அந்த ஆப்ரேஷன் பண்ணி ஏதோ ஒரு உடம்பு பிரச்சனைக்கு வந்துட்டாங்க, சரிங்களா? இந்த புள்ளி இருக்கிற வரைக்கும், புள்ளி இல்லாத வரைக்கும் எனக்கு பிரச்சனை இல்லை. அந்த புள்ளி எப்போ உருவாகும்னு நம்மளுக்கு தெரியாது. அப்போ கைரேகையில் நிறைய புள்ளிகள் திடீர்னு உருவாகும். இப்போ நேற்று ஒரு லேடிக்கு இந்த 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 விரலில் ஒரு புள்ளி இருக்குது, இந்த இடத்துல ஒரு புள்ளி பெருசாக வந்து, இந்த புள்ளி எப்போ வந்துச்சுன்னு கேட்குறேன். இந்த புள்ளி கரெக்டாக ஏழு மாதத்துக்கு முன்னால் வந்துச்சு சார்னு சொல்கிறேன். உங்கள் வீட்டுக்காரர் உங்கள் மேலே சந்தேகப்பட்டாருன்னா, ஆமாம் அதனால தான் சந்தேகப்பட்டு நான் இன்னொரு பையன்கிட்ட பேசுறதா நினச்சி அந்த ஃபோன்லாம் எடுத்து அது சண்டையாகி கேஸ் வரைக்கும் ஆயிடுச்சு. அப்போ இப்போ எங்கே இருக்கார் வீட்டுக்காரன்? வீட்டுக்காரனை விட்டு போயிட்டார், டிவோர்ஸ் கேஸ் போட்டிருக்காரு. அப்போ அவமானத்தை கொடுத்துருச்சுங்களா? நிறைய பேருக்கு ஐவிஎஃப் பண்ணுவாங்க. ஐவிஎஃப் பண்ணுற ஃபுல்லாக அந்த இடத்துல புள்ளியெல்லாம் இருக்கும், குழந்தை சம்மந்தமான விஷயம். அப்போ புள்ளி உருவாகும், சிலதுக்கு புள்ளி மறையும். ஒரு ஒரு பொண்ணுக்கு, இந்த சின்ன பொண்ணுக்கு, அந்த பொண்ணுக்கு வந்து இந்த விரலில் வந்து புள்ளி இருக்குது, சூரிய விரல். அப்போ அந்த புள்ளி ஏற்பட்டதுக்கு பிறகு அவங்க அப்பா வந்து இறந்துடுறாரு. கடைசி வரைக்கும் அந்த புள்ளி இருக்குது. ஏன்னா அப்பா இல்லாமல் வாழுதுல.
இன்னொருத்தர் இன்னொரு பொண்ணுக்கு பார்க்குறேன், இந்த இடத்துல புள்ளி இருக்குது, அந்த அப்பா வந்து ஃபாரின் போகிறாரு. அந்த புள்ளி கொஞ்ச நாள் கழிச்சு மாதிரி அவங்க அப்பா அங்கே வேலையை விட்டுட்டு வந்துடுறாரு. அப்போ என்னன்னா இந்த விஷயங்கள் சிம்டம்ஸாக வரும். இந்த சிம்டம்ஸை நம்மளால என்ன செய்ய முடியாதுங்க, கண்டுபிடிக்க முடியாது. அப்போ அப்போ கைரேகை என்பது கரண்ட்டாக இருக்கக்கூடிய விஷயம்தான். அப்போ இப்போ பார்த்து இப்படி சொல்லலாம், உங்களோட லைஃப் இப்படி போகும்னு சொல்லலாம். இப்போ வந்து இப்போ ஆயில் ரேகை அப்படிங்கிறது பெருசாக மாறாது. விதி ரேகை, இந்த மாதிரி இருதய ரேகை, புத்தி ரேகைலாம் பெரிய மாற்றங்களை கொடுக்காது, சின்ன சின்ன மாற்றங்களை கொடுக்கும். அந்த புள்ளிகள் அடிக்கடி உருவாகி உங்களுக்கு சிம்டம்ஸ் கொடுக்கும். அப்போ ஹோல் லைஃப் எப்படி போக போகுதுன்றதை சொல்லிடலாம். ஆனால் அப்பப்போ நடக்கக்கூடிய சம்பவங்கள், திடீர் சம்பவங்கள் உங்களுக்கு என்ன நடக்குன்றதை கையில் வரக்கூடிய புள்ளியை பார்த்தா சொல்லணும்.
இதெல்லாம் வந்து நீங்க நிறைய ரிசர்ச் பண்ணி தான் கண்டுபிடிச்சிருக்கீங்க.
இதே வேலை தாங்க நம்மளுக்கு இல்லைங்களா? இப்போ நான் நான் என்ன சொல்றேன்னா, இப்போ வேறு ஜோசிக்காரங்களை பற்றி எனக்கு தெரியல. எனக்கு வந்து எங்கள் தாத்தா ஜோசியர், மாமா ஜோசியர், எங்களோட சிந்தனை ஜோசியர். நான் ஜோசி கிளாஸ் எடுக்கிறேன். என்கிட்ட ரெண்டாயிரம் மூவாயிரம் ஸ்டூடெண்ட் இருக்காங்க. நான் சும்மா சாதாரணமாக இருந்தாலும் எனக்கு ஃபோன் வந்தால் கூட ஜோசியத்தை பற்றி தான் கே வரும். நான் ஏதாச்சும் வேறு ஊருக்கு போனால் கூட பத்து பேரை நான் மீட் பண்ணுறவங்க எனக்கு என்னோட ஸ்டூடெண்ட்டாக இருப்பாங்க. என்னால் வந்து ஒன்று ஒன்று அது ஒன்று. அதுக்கப்புறமா இப்போ நான் உங்கள்கிட்ட வீடியோவில் பேசுகிறேன், நீங்கள் ஒரு கேள்வி கேட்குறீங்க, நானாக ஒரு பதில் சொல்லிட்டு போயிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு பிரச்சனைனா இன்றைக்கி நைட்டு வந்து ஜூம் மீட்டிங் போவேன், இந்த லாஜிக் சொல்லி எப்படி சொன்னீங்கன்னு என்னோட ஸ்டூடெண்ட் கேட்பாங்க. அப்போ நான் இங்கே பொய்யும் சொல்ல முடியாது. ஒரு விஷயத்தை எடுத்து செக் பண்ணி அதை பரிபூர்ணத்துவம் அடைஞ்சதுக்கு அப்புறமா தான் சொல்லணும். சில டவுட்டுக்கு விஷயத்துல நம்ம பேச முடியாது பொதுவில். அப்போ என்னன்னா இதெல்லாம் புரிஞ்சு புரிஞ்சு தான் பேசணும். அப்போ உங்களுக்கு க ஜாதகத்தை மாதிரி இப்போ கொண்டு போய் கொடுத்துட்டு இன்னும் எத்தனை வருஷம் என்ன நடக்கும்னு கேட்டு மூடி வைக்கிறது இல்லை. ஜோ கைரேகை கைரேகை வந்து திடீர்னு உங்கள் கைக்குள்ளே ஏதாச்சும் ஒரு கரும்புள்ளிகள் தென்பட்டா, அல்லது வெட்டு ஏதாச்சும் தென்பட்டுச்சுன்னா, இல்லைன்னா ஏதாச்சும் ரேகைகள் மாறுறது தென்பட்டுச்சுன்னா, ஒருவேளை உங்களுக்கு இதில் நம்பிக்கை இருந்தால், நான் எல்லாரையும் நம்புங்கன்னு சொல்லலை, அது அவங்கவுங்களுடைய விருப்பம். நம்பிக்கை இருந்தால் ஒரு ஜோசி கைரேகை தெரிஞ்ச ஒரு நபர்கிட்ட போயிட்டு இது எந்த இடத்துல வரக்கூடிய ரேகை, இல்லைன்னா நான் சொன்னதே போதும் இல்லைங்களா உங்களுக்கு. நான் இப்போ நான் விளக்கம் சொன்னதே போதும். மொத்தமே ஏழு கிரகங்கள், ஒன்பது கிரகங்கள் தான். இதில் ராகுங்க கேதுங்க, இதில் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல புள்ளி வந்துச்சுன்னா அந்த கிரகம் பவராக போகுதுன்னு அர்த்தம். அந்த பவர்ஃபுல் ஆச்சுன்னா சில நேரத்தில் நல்லது நடக்கலாம். இப்போ இந்த இடத்துல சந்திரனுக்கு நிற புள்ளி வந்திருக்குது, எனக்கு வீடு கட்டக்கூடிய யோகம் வரலாம், வாகன யோகங்கள் வரலாம். ஆனால் எங்கள் அம்மாவுக்கு பிரச்சனை வந்துருச்சு, அப்போ இதுவும் தான் நடக்கும். அப்போ அதுவும் நடக்கும் இதுவும் நடக்கும்னு புரிஞ்சுக்க வேண்டியதான். அப்போ பாசிட்டிவ் என்ன நெகட்டிவ் என்னன்றதை அந்த கிரகத்தினுடைய காரகத்தை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களோட லைஃப் என்ன செய்யணும். இப்போ நான் அடிக்கடி நான் போன நிறைய வீடியோவில் சொன்னது, இப்போ எங்கள் அம்மாவுக்கு உடம்புக்கு ஆப்ரேஷன் வந்து தெரிஞ்சிருச்சு. இப்போ என்ன செய்யலாம்னா, இப்போ நான் பரிகாரமும் பூஜையும் பண்ண தேவையில்லை. அது என்ன மாதிரி நோயாக இருக்கலாம், ஒருவேளை அந்த நோயாக வந்தால் நான் எப்படி ஏதாச்சும் இன்சூரன்ஸ் வந்து கரண்ட்டில் இருக்கா, ரன்னிங்கில் இருக்கா, அப்படி இல்லைன்னா ஏதாச்சும் படம் ரெடி பண்ணணுமா, அவங்க வேறு ஊரில் இருந்தால் அவங்களை எப்படி நம்ம பிக்கப் பண்ணி இங்கே கொண்டு வந்து பக்கத்தில் வச்சுக்கிறது, அவங்களுடைய சர்க்கம்ஸ்டன்ஸ் எப்படி ரெடி பண்ணுறது, அவங்க ரூம், இதெல்லாம் நம்ம என்ன பண்ணி ஒரு ஒரு இதை வந்து பாரமாக்காமல் ஹேண்டில் பண்ணுறது, அது நம்ம இதை எப்படி கடந்து போகிறதுன்றதை பிளா பிளான் பண்ணிக்கணும். அப்போ வந்து அப்போ மனைவி வந்து இந்த இந்த இப்படி ஒரு இந்த ரோ இந்த கோட்டில் ஒருத்தருக்கு மிளகு சைஸ் இந்த இடத்துல ஒரு மச்சம் வருது, என்னன்னு கேட்குறாரு, பொண்டாட்டியோட பிரச்சனை ஆரம்பிப்போதுன்னு சொல்கிறேன். கரெக்டாக ஒரு ஏழு மாதம் கழிச்சு சாரி என் பொண்டாட்டி டிவோர்ஸ் கேட்குதுங்கிறாரு. இப்போ இதை எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படின்னா அதையும் நம்ம ஹேண்டில் பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லை இல்லைங்களா? அப்போ சாமியார் வாழ்க்கை சிறப்பு. நம்ம இந்த வாழ்க்கைக்கு வந்துட்டால் கஷ்டப்பட்டு தான் இருக்கணும். இந்த கஷ்டங்களை இந்த கை சொல்லும்.
நன்மையும் சொல்லும். நன்மை வந்து கிடைச்சா சந்தோஷப்பட்டுக்கணும். தீமை கிடைக்கும் பொழுது நம்ம என்ன செய்யணும், அதை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்தை ரெடி பண்ணிக்கிட்டு, நான் அடிக்கடி சொல்கிறதுனா நம்மளுக்கு நிறைய காசு வரும்போது சேமிச்சு வைக்கணும்.
ஆமா.
நம்மளுக்கு செலவு செய்யும்போது அந்த காசை எடுத்துக்கணும். செலவு வரும்போதெல்லாம் தா தாம் தோம்னு குதிச்சுட்டு வரும்போது பரிகாரம் பண்ணி யூஸ் இல்லை, பிரச்சனை வரும்போது இல்லைங்களா? இப்போ பரிகாரம்ன்றது என்னன்னா, அந்த அன்னைக்கு இறைவன் கொடுத்தார் இல்லையா, அதை டப்பாவில் போட்டு வைக்கிறதா பரிகாரம் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு நிம்மதியாக இருக்கணும். அப்போ கைரேகை என்பது சிம்பிள். இப்போ நான் ஜோசியம் கூட ரொம்ப குழப்பணும், கைரேகையில் ரொம்ப குழப்பவே தேவையில்லை. ஏன்னா இதில் வந்து என்ன கிரகம் எங்கே இருக்குது, என்ன அயனாம்சம், சனி இந்த வருஷம் பயிற்சியாவது அண்ணா அடுத்த வருஷம் பயிற்சியாவதான்ற எந்த பயமும் இல்லை. உங்கள் கை இதை இன்னுமே ஒரு ரெண்டு மூணு தடவை இந்த வீடியோ போட்டு கேளுங்க. அடுத்தடுத்த வீடியோக்குள்ள இன்னுமே தெளிவாக நிறைய விஷயங்களை நம்ம சொல்லுவோம்.
இப்போ ஒரு சிலருக்கெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா விரல் எல்லாம் இருக்கும், ஆறு விரல் இந்த மாதிரி இருக்கவங்களுக்கெல்லாம்.
அந்த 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 மாதிரி இருக்கிறது வந்து புதன்னு சொல்கிறாங்க. எக்ஸ்ட்ரா விரல் முளைக்கிறது, அதே மாதிரி எக்ஸ்ட்ரா உறுப்புகள் முளைக்கிறது எல்லாமே புதனுடைய ஆக்டிவேஷன். புதன் அதிகமாக இருந்தால், அதிகாரமாக இருந்தால், புதன் ரொம்ப குழப்பமாக இருந்துச்சுன்னா அப்போ வந்து இவங்க குடும்பத்தில் நான் சொன்ன மாதிரி சனியினுடைய குழப்பம் நான் சொன்னேன் இல்லைங்களா, குடும்பம் உடஞ்சி சின்ன பண்ணமாயிரும். இப்படி சொல்கிறேன்னா இது வந்து பெண்களுடைய பிரச்சனைகள் அதிகமாகும். இந்த குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா பெண்கள் கரெக்டாக அடி வாங்கிட்டே இருப்பாங்க. கடைசியாக வந்து எல்லா வீட்லேயும் பொம்பளை பிள்ளையாக பிறக்கும், சரிங்களா? இவர் நிறைய சொத்து சேர்த்து வச்சிருப்பாரு. இந்த சொத்துக்கள்லாம் யாருக்கு போகும் அப்படின்னா கல்யாணம் பண்ணுற மாதிரி ஆட்டை போட்டு போயிடுவான், ஏமாத்திட்டு பொருள் பொண்ணை கொண்டு வந்து விட்டு போயிடுவான். இது மாதிரி பெண்கள் ஃபுல்லாக அடி வாங்குறது வந்து இந்த புதன் தான். அப்போ இந்த விரல் எக்ஸ்ட்ரா முளைக்கிறது, இந்த மாதிரி அப்நார்மலாக உடம்புகளில் உறுப்புகள் முளைக்கிறது புதன் தான். இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா புதன் வக்ரம், புதன் விளிம்பு, புதன் பரிவர்த்தனை இருக்கும். இந்த மாதிரி புதன் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஏதோ பெண்கள் வழியாகவே இந்த குடும்பத்துக்கு தொடர்ந்து அடி விழுக போகுது. அப்போ ஒரு பொண்ணு வந்து டிவ ஏதோ ஒரு விடோ ஆகுது, அவங்களுக்கு ஒரு நாலஞ்சு அண்ணன் இருக்கிறாங்க. இப்போ இந்த அண்ணங்க என்ன செய்யணும், அந்த பொண்ணை பாதுகாக்கணும். ஆனால் இவங்க புத்தி என்ன செய்யாது, விடாது. சொத்தெல்லாம் எழுதி அந்த பிள்ளைக்கு ஒரு ஒரு லட்ச ரூபாய் கொடுத்துட்டு பத்து லட்சம் சொத்தை ஆட்டை போட்டுருவாங்க இவங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக இவங்க மனசுக்குள்ளே இவன் பெரிய நல்லவனா இருப்பான், ஆனால் இவன் புத்தி என்ன செய்யணும், இந்த மாதிரி கோக்குமாக்கான வேலை செய்யும். அப்போ இந்த பொம்பளை தெருவுக்கு போயிருதா, அடுத்து இவனோட இவனுடைய பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா இவனுடைய மருமகள்களோ இந்த பிள்ளைகளோட இவனுடைய மகள்களோ அதுவும் திரும்ப இதே மாதிரி வந்து நிற்கும். அப்போ தொடர்ந்து நம்ம பார்க்குறப்ப இது என்னுடைய தங்கச்சி, என்னுடைய குடும்பம், என்னுடைய பொண்டாட்டி புள்ளன்னு பார்த்தா கூட நம்ம தூரமாக நின்று பார்க்குறப்ப இது என்னுடைய குடும்ப பெண்களாக மாறிடுது இல்லைங்களா? அப்போ நம்ம இங்கேருந்து பார்க்குறப்ப இது என்னுடைய தக தங்கச்சி தான், என் பொண்டாட்டி இல்லை, என் பொண்ணு இல்லை. ஆனால் இதில் நான் வெளியே வந்து என் குடும்பத்துக்கு வெளியே நின்று பார்க்குறப்ப என் குடும்ப புள்ள பொம்பளைங்க, இப்போ அதை நான் அசிங்கப்படுத்துவேன், என் பொண்ணு பொண்ணை இன்னொருத்தன் அசிங்கப்படுத்துவான், குடும்பத்துக்குள்ளேயே அசிங்கப்படுத்தி எல்லா பிள்ளைகளையும் தனி.
ஆமா.
அப்போ வந்து புதன் பவர் ஆகும்பொழுது இந்த மாதிரி தன்மைகள் வருது.
ஓகே, ரொம்ப சிறப்பு சார். ரொம்ப சிறப்பாக வந்து இந்த கைரேகை ஜோதிடத்தை பற்றி ஒரு இன்ஃபர்மேஷன் மாதிரி எல்லாரும் தெரிஞ்சுக்கணும், பொதுவாக வந்து எல்லாருமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக சொல்லியிருக்கீங்க. ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலை உங்களை சந்திக்கிறோம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் சார்.